ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம mansoor ali khan sir இருக்கார்ல, அவரை பற்றி தான் பேச போகிறோம். பார்த்தீங்கன்னா mansoor ali khan sir வந்து ஒரு தங்கமான மனிதர், நல்ல இதயம் படைத்த ஒரு மனிதர். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நல்லது நடக்கிற ஒரு சுபகாரியம் நடக்கிற வீட்லேயும் மொதலாக நிற்பார், ஒரு துக்க நிகழ்ச்சி நடக்கிற வீட்லேயும் மொதலாக நிற்பார். ஏன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களோட வீட்டில் காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் அவரை தூக்கிட்டு போகிற வரைக்கும் அவரை அடக்கம் செய்து அந்த இடத்துல எல்லாம் முடிஞ்சு போகிற வரைக்கும் அவர் கடைசி ஆளா வரைக்கும் நின்று அதுக்கப்புறம் தான் போயிருக்காரு. அவர் எந்த வீடுனாலும் போயிடுவார். நல்ல காரியங்களுக்கு, கெட்ட காரியங்களுக்கு, எந்த விசேஷமும் எதாக இருந்தாலும் முதல்ல நின்று கடைசி வரைக்கும் கலந்துக்கிட்டு, ஏன் சில நேரம் இறந்த வீட்டில் கூட, இறப்பான வீட்டில் கூட கண்ணீர் விட்டு அழுது அப்படி மனிதன் வந்து இது பண்ணிட்டு கூட நான் பார்த்துருக்கோம் நிறைய பேர். அப்படி ஒரு நல்ல மனிதர், மனசில் எதுவுமே வைக்க மாட்டார், வெகுளியான மனிதர். அந்த வெகுளியான மனிதருக்கு ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு அவர் வீட்டில். அதை பற்றி நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டார், ஒரு சம்பவத்தில் மாட்டிக்கிட்டார். அதை வந்து கேஸில் உள்ளே போனவொடனே என்ன ஆச்சுன்னா, தன் சொந்த பையன் அப்படி கூட பார்க்காம அவரே பிடிச்சு கொண்டு போலீஸில் ஒப்படைச்சிருக்காரு. என் பையன் இந்த மாதிரி தவறான ஒரு செயல் பண்ணிட்டான், அதனால் அவனுக்கு உள்ளே வைங்கன்னு சொல்லி அவரே உள்ளே கொண்டு வச்சு கேஸ் கொடுத்து உள்ளே ஜாமீன்லேருந்து இப்போ திருப்பி இப்போ வெளியே வந்திருக்கார் ஒரு பையன். நான் என்ன சொல்கிறேன்னா, ஐயா mansoor ali khan ஐயாவோட பையன், நீ உங்களுக்கு தான் சொல்கிறேன். அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய நடிகர், மாபெரும் நடிகர், நல்ல திறமையான ஒரு நடிகர். கேப்டன் பிரபாகரன் படத்தில் வந்து நம்ம கேப்டன் அவர்களை வச்சு ஒரு பெரிய வில்லனாக வந்து அந்த படத்தில் காமிச்சு வந்த ஒரு நடிகர். அவரோட பையன் நீங்கள் வந்து நல்ல திறமையானவராக இருக்கணும். அவங்க அப்பா மாதிரி நல்ல படத்தில் நடிங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுங்கள், நல்லா சம்பாத்தியம் பண்ணுங்கள், அப்பாவோட பேரை கெடுக்காதீங்க. உங்கள் அப்பா அப்படி ஒரு மனிதர். நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்க திறமைக்கு நீங்கள் ஏதாவது சினிமாவில் கூட நடித்து நல்ல ஒரு வாய்ப்பை தேடலாம். அது மாதிரி இனிமேல் இந்த மாதிரி தவறு நடத்தாதீங்க ஐயா. இப்போ உள்ள இதில் சொல்கிறேன், mansoor ali khan சாரை மாதிரி கண்டிப்பாக யார் இருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா பெத்த பிள்ளை தப்பு பண்ணுச்சுன்னு அவரே பிடிச்சி கொண்டு போலீஸில் ஒப்படைச்சிருக்காருங்க. அதுதாங்க பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு மனிதர். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல மனிதர், மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டார். எதனால ஓப்பனாக வெகுளியாக பேசுவார். எத்தனை பேர் கூட்டத்தில் இருந்தாலும் சரி, அவர் அவரோட ஸ்டைலில் அவரோட பாணியில் நடந்து போவார், பேசுவார், ஜாலியாக இருப்பாருங்க மனுஷன். இந்த மாதிரி ஒரு மனிதர் கிடைக்க கொடுத்து வைக்கணும் mansoor ali khan sir வந்து. அதனால் அவரோட பையன் நீங்களும் வந்து பெரிய உயரத்துக்கு, மிகப்பெரிய உயரத்துக்கு வரணும், நல்லா சாதிக்கணும், கலைத்துறையில் சாதிக்கணும், அப்பாவோட பேரை நீங்கள் காப்பாற்றணும். இனிமேல் உள்ளே போயிட்டு வந்துட்டார், அதனால் இன்னும் வந்து தம்பி எதுவும் தப்பு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். திருந்திருப்பார். அதனால் என்ன சொல்கிறது, ஓகே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச நண்பர்களே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.